கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, JOYGOODNEWSTV மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நேரத்தில் அன்பானவர்களே, நான் பேசக்கூடிய இந்த செய்தியின் தலைப்பு நிலை நிற்பவை. நிலை நிற்பவை. வருஷங்கள் போன வருஷம் எப்படி இருந்தோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, இனி ஜனவரி, அடுத்தது பிப்ரவரி. மாதங்கள் மாறும் இல்லையா? வருஷங்கள் மாறும், நாட்கள் மாறும், மணிக்கணக்குகள் மாறும். பகல் இரவாகலாம், இரவு பகலாகும். இது மாறி மாறி வருகிறது. அந்த மாறாத ஒன்று நிலைத்திருப்பவை, நிலை நிற்பவை எது என்று நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது ஒரு அக்கா, எனக்கு தெரிந்த ஒரு அக்கா இயற்றின பா பாடல் ஒன்று ஒரு அடி நான் பாடுகிறேன். நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார், பூவில் நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார், நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார், பூவில் நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார். ஆத்தும மீட்பு நிலைத்திருக்கும், ஒரு போதும் அழியாது. நினைத்து பார், நினைத்து பார், மீட்பை சொந்த மாக்கிக் கொள். நினைத்து பார், நினைத்து பார், மீட்பை சொந்த மாக்கிக் கொள். விசுவாச நம்பிக்கை நிலைத்திருக்கும், அது ஒரு போதும் அழியாது.
விசுவாச நம்பிக்கை நிலைத்திருக்கும், அன்பு ஒருபோதும் அழியாது. நினைத்து பார், நினைத்து பார், பரிசுத்தத்தை பற்றி கொள். நித்திய ஜீவன் நிலைத்திருக்கும், நித்திய அக்கினி அவியாது. நித்திய ஜீவன் நிலைத்திருக்கும், நித்திய அக்கினி அவியாது. நினைத்து பார், நினைத்து பார், ஜீவ நாயகரை அண்டிக் கொள். நினைத்து பார், நினைத்து பார், ஜீவ நாயகரை அண்டிக் கொள். நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார், பூவில் நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார். நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார், பூவில் நிலைத்திருப்பவைகளை நினைத்து பார். ஆம் அன்பானவர்களே, நிலைத்திருப்பவைகள் நிலைத்திருப்பவைகள் எதுன்னு சொல்லி நிலைத்திருக்கிறது முதலாவது தேவ உதவி. ஆண்டோடைய உதவி தான் நிலைத்திருக்கும். ஒரு மனுஷனுடைய விருதா உதவி விருதா. ஒரு மனுஷன் உதவி செய்வார், அடுத்த நேரம் கேட்கும்போது சில நேரம் உதவி கிடைக்காது. பாடல் இருக்குல்ல, உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். வானமும் வையமும் படைத்தவரை பார்த்தா போதும், அவர் கரத்திலிருந்து கிடைக்கிற உதவி தான் பெரிய உதவி. அன்பானவர்களே, ஒரு முறை எலிசா தீர்க்கதரிசிக்கு ஒரு உதவி கிடைத்தது. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவும் பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. எலிசா தீர் எலியா தீர்க்கதரிசி பெரிய சாதனை செய்தவர். கர்த்தரே தெய்வமானால் அவரை ஆராதிங்கன்ட்டு சவால் விட்டவர். மற்ற தீர்க்கதரிசிகளை எல்லாம் அவர் கொலை செய்தார். இந்த செய்தி ஆகாப் ராஜா தன்னுடைய மனைவி யேசபேலுக்கு அறிவித்த போது, யேசபேல் இந்த எலியா தீர்க்கதரிசியை கண்டுபிடிக்க ஆட்கள் அனுப்புனாங்க. அப்போ இந்த எலியா தீர்க்கதரிசி அவர் ஒரு வனாந்திரத்தில் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து சோர்ந்துட்டார், சோ சோர்ந்து போயிட்டார். போதும் ஆண்டவரேன்ட்டார். ஆனால் பாருங்க, தேவ உதவி கிடைக்கிறது. தேவ உதவி தட்டி எழுப்பி அவருக்கு போஜனம் கொடுத்து, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பும்போது பாருங்க, அவர் எழுந்திருந்து அந்த தேவதூதன் மூலமாய் கிடைக்கப்பெற்ற உதவி போஜனம் எல்லாம் புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால நாற்பது நாள் இரவு பகல் அந்த ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான் என்று பார்க்கிறோம். அன்பானுள்ளே, ஆண்டவரிடத்துலேருந்து உதவி நீங்கள் கேட்டீங்கன்னா கடைசி வரை அவர் நம்ம நம்முடைய கரம் பிடித்து நடத்துவார். நம்ம சந்தேகப்படவே வேண்டாம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்கிறீர். ஏசாயா இருபத்தாறு மூன்று சொல்லுகிறது. ஆகையினால் அன்பானவர்களே, நம்ம வந்து மன உறுதியோடு, ஒருவேளை பலவீனங்கள் வருகிற நேரம், பலவீனங்கள் வந்தாலும் கூட ஆண்டவர் என்ன செய்கிறாரு? பலப்படுத்துகிறார். தேவ உதவி கிடைக்கிறது. ஆகையினால அந்த தேவ உதவிக்காக நாம் காத்திருக்க வேண்டும். ரெண்டாவது நிலை நிற்பவை எதுன்னா ஆத்தும உணவு, ஆத்தும ஆகாரம். யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனத்தில் பார்க்கும்போது, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியையை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, இங்கே பார்க்கிறோம், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல. ஒரு முறை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சமாரியா நாட்டிற்கு போனார். ஒரு துறவு, ஒரு கிணற்று ஓரத்தில் உட்கார்ந்திருந்தார். இருக்கும்போது சமாரியா ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாங்க. வர நேரத்தில் இந்த ஏசப்பா வந்து அவங்கள்ட்ட பேச்சு கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் சீஷர்கள் அந்த ஏசப்பாவுடைய பசியை ஆற்ற அவங்க போய் இந்த போஜனம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ ஆண்டவரை கூப்பிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு போஜனம் உண்டு, என் பிதாவின் சித்தம் செய்து முடிப்பதே எனக்கு போஜனம். பிதாவின் சித்தம் செய்து முடிப்பது போஜனம். அன்பான் அன்பானவர்களே, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நமக்கு கொடுக்கப்பட்ட காலங்களிலே பிதாவின் சித்தம் செய்வதுதான் ஒரு நல்ல ஒரு போஜனம், நல்ல ஒரு உணவு. அதை நம்ம மறந்துட மறந்துடவே கூடாது. அதுதான் நிலை நிற்கும். பிதாவின் சித்தம் செய்கிறது தான் நிலை நிற்கும். மனுஷருடைய சித்தம் செய்து மனுஷருக்கு பின்னால் போகிறதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அவங்க சில நேரம் சில நன்மைகளை செய்வாங்க, புறவு தீமையும் செய்வாங்க. ஆகையினால் அன்பானவர்களே, தேவ சித்தம் செய்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக பார்க்கும்போது ஆவிக்குரிய ஊழியங்கள். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில், அதின் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதின் மேல் என்று சொல்லும்போது அதில் உள்ள முன் பகுதியிலெல்லாம் நம்ம பார்த்தோன்னா அது நமக்கு நல்லா தெரிய வரும். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, பதினொன்றாம் வசனத்திலிருந்து, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன் வெள்ளி விலையேற பெற்ற கல் மரம் புல் வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதின்மேல் ஒருவன் கட்டினது நிலைத்திருந்தால் அவன் கூலியை பெறுவான். ஒரு நல்ல அஸ்திபாரம். அஸ்திபாரம் எது? இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரம் போட ஒருவனாலும் கூடாது. இயேசு கிறிஸ்து தான் அந்த அஸ்திபார கல், முதல் கல். அதின் மேல், அந்த அஸ்திபார கல்லின் மேல் நம்ம வந்து கட்டும்போது அது சோதிக்கப்படுகிறது. ஒருவேளை பாருங்க, பொன்னில் கட்டுனாலும் இருக்கும், வெள்ளி விலையேற பெற்ற கல். ஆனால் மரம் புல் வைக்கோல் எல்லாம் எரிந்து சாம்பலாயிரும்.
நம்ம கட்டுகிற, நம்ம செய்து கொண்டிருக்கிற ஊழியம் அழிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தேவன் தேவனாகிய ஆண்டவருடைய அந்த அவர் போட்டிருக்கிற அந்த அஸ்திபார கல் மேல் நம்ம வந்து என்ன செய்யணும்? நம்ம ஊழியத்தை ஜெபத்தோடு கட்டி எழுப்பி கொண்டு வர வேண்டும். அது வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். ஆவிக்குரிய ஊழியங்கள், karthar karthar பிரியப்படுகிற ஊழியங்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதெல்லாம் நிலைத்து நிற்பவை. அடுத்தது நிலை நிற்பவை எது என்றால் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இப்பொழுது நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. அல்லேலூயா. இந்த மூன்று வரங்களும் முக்கியமான வரங்கள் தான். கனிகள், ஆவிக்குரிய கனிகள் இருக்குதே, அந்த கனிகளில் மிக முக்கியமான கனி வந்து விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. அதுலேயும் அதெல்லாம் நிலைத்திருக்கக்கூடியது என்னது? அன்பு தான், அன்பு தான். ஆகையினால அன்பானவர்களே, நம்ம எல்லாரும் தன்னை போல பிறனையும் நேசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். கடைசியாக நாம் பார்க்கும்போது எது நிலை நிற்பவை என்று பார்த்தால் காணப்படாதவை. காணப்படாதவை எது? நித்திய ஜீவன். இப்போ நம்ம எல்லாருக்க வீடுகளையும் பார்க்குறோம், ஒருவரை ஒருவர் பார்க்குறோம். ஆனால் காணப்படாதவை ஒரு நித்திய ஜீவன்தான். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் பார்க்கும்போது, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை கொண்டு வருகிறது. அசைவில்லாத ஒரு அரசு, நிலை நிலை நிற்கக்கூடியது. எல்லாம் வானமும் பூமியும் எல்லாம் அந்த அனாதி தேவன்தான் உருவாக்கினார். ஆனால் எல்லாம் அதெல்லாம் அழிந்து போகக்கூடியது. வானமும் பூமியும் அதில் உள்ள எல்லாமே அழிந்து போகக்கூடியவை. ஆனால் அழியாதது எது? நித்திய ஜீவன், காணப்படாதவை. வானத்தை பார்க்குறோம், பூமியை பார்க்குறோம், இன்னொருத்தருக்கு வீட்டை பார்க்குறோம், நம்ம வீட்டை பார்க்குறோம். ஆனால் எதையுமே பார்க்க எல்லாத்தையும் பார்க்குறோம். அதே நேரம் இது வரைக்கும் இந்த உலகத்தில் இருக்கிறது வரைக்கும் நம்ம அந்த காணப்படாத நித்திய ஜீவனை யாருமே பார்த்ததில்லை. ஆனால் உண்டு, உண்மையாகவே அது உண்டு. அசைவில்லாத ராஜ்யம். அதை நம்ம என்ன செய்யணும்?
சுதந்திரித்து கொள்வதற்காகத்தான் இந்த பிரயாசங்களை நாம் எடுக்கிறோம். ஆகையினால அன்பானவர்களே, நம்ம தவறிடக்கூடாது. இந்த காணப்படாத அந்த நித்திய ஜீவனுக்கு போகிறதுக்காக தான் இத்தனை பிரயாசம் பண்ணு பண்ணிகிட்ருக்கோம். ஆகையினால ஆண்டவருக்கு சித்தமானார் நம்ம வந்து ஒரு நாள் தரிசிக்க போகிறோம். அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பிரியமானதையே நம்ம செய்ய வேண்டும். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனத்தில் பார்க்கும்போது, இன்னும் ஒரு தரம் என்கிற சொல்லானது அசையாதவைகள் நிலைத்திருக்கத்தக்கதாக அசைவுள்ளவைகள் உண்டாக்கப்பட்ட பட்டவைகள் போல் மாறிப்போகும் என்பதை குறிக்கிறது. இருபத்தெட்டாம் வசனத்தில், ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம் என்றிருக்கிறது. அன்பானவர்களே, கிருபையை நாம் கற்றி பற்றி பிடிக்க வேண்டும். ஏன்னா அசைவில்லாத ராஜ்யத்தை, நிலை நிற்கக்கூடிய ராஜ்யம் அதுதான் கடைசி. ஒவ்வொரு பேரும் இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த அசைவில்லாத ராஜ்யம், நிலை நிற்கக்கூடிய நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்க அவர் நமக்கு கிருபை அளித்திருக்கிறார். அவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே போவ போக அவர் கிருபை அளித்திருக்கிறார். ஆகையினால அந்த அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் எப்படி இருக்க வேண்டுமாம்? பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். பயத்தோடே நடக்கணும், பக்தியோடே வாழணும். நமக்கு கொடுக்கப்பட்ட காலங்களில் நிலை நிற்பவை எவை என்பதை நாம் ஆராய்ந்து, முதலாவது நாம் பார்த்தோம் கர்த்தருடைய உதவி. உதவி அநேகம் சொல்லலாம். கர்த்தருடைய உதவிக்காக தேவாலயத்தில் கடந்து போய் ஜெபித்த அன்னாள் யாரையும் நம்பல்ல, ஆண்டவரை நம்பி, ஆண்டவரே எனக்கொரு குழந்தையை தருவீரானால் நான் உம்முடைய சேவைக்கு நான் அனுப்புவேன், கர்த்தருடைய உதவிக்காக. அப்படி எத்தனையோ பேரை சொல்லலாம். ஆண்டவருடைய உதவிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இரக்கம் பாராட்டுகிறார்.
சோர்ந்து போகிற பிள்ளைகள், ஆனால் உள்ளத்தில் நம்பிக்கை இருக்கும், அதான் ஒரு சோர்வு நம்ம வாழ்க்கையில் எப்படி ஆயிட்டே, அந்த சோர்வுள்ள பிள்ளைகளையும் கூட தேவன் என்ன செய்கிறாரு? பலப்படுத்துகிறார். ரெண்டாவது ஆத்ம உணவு, ஆத்ம உணவு, ஆவிக்குரிய ஊழியங்கள், வரங்கள், வரங்களில் முக்கியமானது அன்பு. இவையெல்லாம் இவையெல்லாவற்றையும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நிலை நிற்பவை. அப்போ நம்ம அதற்கேற்ற விதத்தில் நம்ம வாழ்க்கையை நம்ம அமைத்து வாழ வேண்டும். உலகத்தில் நமக்கு நிய நியமிக்கப்பட்ட நாள் வரைக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? வாழ தான் போகிறோம். அவ நம்ம குறிக்கப்பட்ட நாள் வரை நம்ம அந்த உலகத்தில் தான் வாழ போகிறோம். தேவனோடு உள்ள ஐக்கியம், தேவனோடு உள்ள அன்பு எல்லாம் அவருக்கு பிரியமான காரியம். அப்படியே நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சார்ந்து ஜீவித்து வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, இந்த வேளையில் நிலை நிற்பவை எவை என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரே நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, karthar உதவி செய்வீராக. கேட்ட சத்தியத்தின்படி நடக்க எங்களுக்கு பலனும் கிருபையும் சுகமும் தருவீராக. ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை தருகிறோம். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய நிலை, உம்முடைய ஆசீர்வாதம் நிலைத்திருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பு கரங்களை தருகிறோம். நீ நீரை பொறுப்படுத்திக் கொள்ளும். உமது கிருபை தாங்கட்டும். இந்த நேரத்தில் என்னோடு ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறீர். ஒருவேளை பலவீனமாயிருந்தார், சுகவீனமாயிருந்தார், ஆண்டவரே எல்லா வியாதிகளிலிருந்தும் விடுதலை தந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவரே எங்கள் ஜனங்களுக்கு நீர் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, பலவீனரை தாங்குங்க, சுகவீனருக்கு சுகத்தை தாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறப்பா. தொடர்ந்து பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய மேலான சமாதானத்தாலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் இடைகட்டி அள்ள அருள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா குறை குற்றங்களையும் மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். karthar தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.